எனக்கு அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு நான் சொல்லும் கதைகள் அனைத்தும் உண்மை கதைகள். அதனால் வீடியோவை கடைசி முடிய பார்க்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உத்தரப்பிரதேசம் மாநிலம் பஸ்தி மாவட்டம் புரவுலி கிராமத்தை சேர்ந்த இளம் பெண் ஒருவருக்கு ஒன்பது ஆண்டுகளுக்கு முன் திருமணம் நடைபெற்றுள்ளது. அந்த பெண்ணின் கணவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர். இதை பயன்படுத்தி கொண்ட மாமனார் அந்த பெண்ணை மிரட்டி பல முறை பலாத்காரம் செய்துள்ளார். இதை பற்றி அந்த பெண் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. காவல்துறையினர் மாமனாரின் இந்த கேவலமான செயலை அந்த பெண் வீடியோ எடுத்து போலீசில் காட்டியுள்ளார். இதையடுத்து மாமனார் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இதையடுத்து மாமனார் சிறைக்கு சென்ற பிறகு தனது கணவரின் சகோதரர்கள் தன் மீது அருவருப்பான பார்வையை வீசியதாக அந்த பெண் குற்றம் சாட்டியுள்ளார். கணவரின் சகோதரர் பல முறை பலவந்தமாக உறவு வைத்துள்ளான். ஒன்பது ஆண்டுகள் மாமனார் ஆபாச கொடுமை வீடியோ எடுத்து சிறைக்கு அனுப்பிய மருமகள் இதே போன்று மகன் இறந்து விட்டதால் இருபத்தி எட்டு வயது மருமகனை மனைவியாக்கிய எழுபது வயது முதியவர். இவர் தனது மருமகளை பெயர் பூஜா, வயது இருபத்தி எட்டு, சமீபத்தில் கோவிலில் வைத்து திருமணம் செய்து கொண்டார். இந்த திருமணத்தின் புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் வைரா வைரலாகி வந்தது. இருவரும் பரஸ்பரம் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டதாகவும் பூஜா தனது புதிய உறவில் மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த திருமணம் குறித்து அப்பகுதி முழுவதும் பேச்சு பொருளாக மாறி வருகிறது. கணவர் இறந்த பிறகு பூஜா தனிமையில் இருந்ததாக சிலர் கூறுகின்றனர். அதனால் மாமனாரை மணக்க ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. சிலர் இவர்களது திருமணத்திற்கு ஆதரவாக இருந்தாலும் சிலர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.